Audio Jungle.
Congress மூத்த தலைவரும் முன்னாள் நிதியமைச்சருமான ப. சிதம்பரம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் அரசியல் சாசனத்தின் முக்கிய அம்சமே கூட்டாட்சி. தேர்தலுக்கு முன் நானூறு இடங்களை பெற பாஜக சபதம் எடுத்தது. மக்கள் நானூறு இடங்களை பாஜகவிற்கு கொடுத்திருந்தால் அரசியல் சாசனத்தை தகர்த்து எறிந்திருப்பர். ஆக்கிரமிப்பு வீடுகளை புல்டோசர் வைத்து இடிப்பது போல அரசியல் சாசனத்தை சுக்கு நூறாக உடைத்து புதிய அரசியல் சாசனத்தை கொண்டு வந்திருப்பர். பாஜகவுக்கு பெரும்பான்மை தராததால் அரசியல் சாசனத்தை காப்பாற்றிவிட்டோம் என மக்கள் நினைக்கலாம். ஆனால் பாஜக வேறு திட்டத்தை வரையறுக்கிறது. புல்டோசர் கொண்டு தகர்க்க முடியாது என்பதால் உளியை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக சிதைப்பது போல ஓராண்டாக பல சட்டங்களை கொண்டு வந்து அரசியல் சாசனத்தை சிதைத்து வருகிறது. அந்த வகையில் குடியுரிமை திருத்த சட்டம், வக்ஃப் சட்டம் என உளி வைத்து அரசியல் சாசனத்தை சிதைக்கிறது. எனவே எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும் என்று ப. சிதம்பரம் பேசியுள்ளார். பண்டைய பழங்குடியினருக்கு வீடு கட்ட பிரதம மந்திரியின் திட்டத்தின் கீழ் அறுபத்து ஒன்பது புள்ளி இரண்டு ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் பழங்குடியினர் நல அமைச்சகம் பண்டைய பழங்குடியினருக்காக பி எம் ஜன்மான் எனப்படும் பிரதம மந்திரியின் பெருந்திட்டம் என்ற திட்டத்தை செயல்படுத்துகிறது. இதன்படி தமிழகத்தில் இருபத்தி ஓரு மாவட்டங்களில் வசிக்கும் இருளர், காட்டுநாயக்கர், கோட்டா, குறும்பா, பனியன், தோடா பழங்குடியினத்தை சேர்ந்தவர்களுக்கு வீடு கட்ட இரண்டு லட்சம் ரூபாய் வழங்கப்படுகிறது. இதில் அறுபது சதவீதம் மத்திய அரசின் பங்கு, நாற்பது சதவீதம் மாநில அரசின் பங்கு. தமிழக அரசு சமவெளி பகுதிக்கு ஐந்து புள்ளி பூஜ்ஜியம் ஏழு லட்சம், மலைப்பகுதிகளுக்கு ஐந்து புள்ளி ஏழு மூன்று லட்சம் ரூபாய் நிர்ணயித்துள்ளது. மத்திய மாநில அரசுகள் வழங்கும் இரண்டு லட்சம் ரூபாய் தவிர்த்து மீதமுள்ள நிதி பல்வேறு திட்டங்களின் கீழ் ஒதுக்கப்படுகிறது. இந்த திட்டத்தில் பதினோராயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழு வீடுகள் கட்ட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கு மத்திய அரசு தன் பங்காக நாற்பத்து ஒன்று புள்ளி ஐந்து ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. மாநில அரசு தன் பங்காக இருபத்தி ஏழு புள்ளி ஏழு ஒன்று கோடி ரூபாய் சேர்த்து அறுபத்து ஒன்பது புள்ளி இரண்டு ஏழு கோடி ரூபாய் ஒதுக்கியுள்ளது. இதற்கான அரசாணையும் வெளியிடப்பட்டுள்ளது. நீர்வளத்துறையில் ஐம்பது செயற்பொறியாளர் பணியிடங்கள் காலியாக இருப்பதால் திட்டங்களை செயல்படுத்துவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. பல்வேறு பணிகளை மேற்கொள்வது தொடர்பாக அறிவிப்புகள் வெளியிடப்பட்டு உள்ள நிலையில் இவற்றுக்கு செயல் வடிவம் கொடுக்க திட்ட மதிப்பீடு தயாரித்தல், நிர்வாக ஒப்புதல் பெறுதல், ஒப்பந்ததாரர் தேர்வு உள்ளிட்ட பணிகளை செய்ய வேண்டும். இப்பணிகளை கண்காணிப்பு பொறியாளர்கள் மற்றும் செயற்பொறியாளர்கள் தான் செய்வர். ஆனால் மாநிலம் முழுவதும் ஐம்பது செயற்பொறியாளர் பணியிடங்கள் காலியாக உள்ளதாக பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. உதவி செயற்பொறியாளர்களுக்கு பதவி உயர்வு அளித்து இப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும். அதற்கான நடவடிக்கை எடுக்கப்படாததால் திட்டங்களை செயலாக்கம் செய்வதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
குடியிருப்பு கட்டடங்களுக்கான பணி நிறைவு சான்றிதழ் கோரும் விண்ணப்பங்களை பெற மாநகராட்சி, நகராட்சிகள் மறுப்பதால் வீடு விற்பனை பாதிக்கப்படுகிறது என்ற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தமிழகத்தில் பொது கட்டட விதிகள் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் அமலுக்கு வந்தன. இதன்படி மூன்று வீடுகளுக்கு மேற்பட்ட குடியிருப்பு திட்டங்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் பெறுவது கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. இதன்படி கட்டுமான பணிகளை முடித்தவர்கள் முறையாக விண்ணப்பித்தாலும் அவர்களுக்கு பணி நிறைவு சான்றிதழ் கிடைப்பதில்லை. அதனால் மின்சாரம், குடிநீர் போன்ற இணைப்புகள் பெற முடியாமல் மக்கள் தவித்தனர். இதைத் தொடர்ந்து மக்களின் கோரிக்கையை ஏற்று எட்டாயிரம் சதுர அடி வரையிலான கட்டடங்களில் எட்டு வீடுகள் வரை கட்டும்போது பணி நிறைவு சான்றிதழ் பெறுவதில் இருந்து விலக்கு அளிக்கப்பட்டது. அதற்கு மேற்பட்ட கட்டடங்களுக்கு மட்டும் பணி நிறைவு சான்று பெறுவது கட்டாயம். இதன் அடிப்படையில் கட்டுமான நிறுவனங்கள் பணி நிறைவு சான்றிதழ் கோரி விண்ணப்பித்தால் பெரும்பாலான மாநகராட்சி மற்றும் நகராட்சி அதிகாரிகள் இதில் ஆர்வம் காட்டுவது இல்லை என்றும், இதனால் மின்சாரம், குடிநீர் இணைப்புகள் பெற முடிவதில்லை, பணம் செலுத்திய மக்களுக்கு வீடுகளை ஒப்படைப்பதிலும் பிரச்சனை ஏற்படுகிறது என்றும் கூறியுள்ளனர். அமைச்சர்கள் பொன்முடி, செந்தில் பாலாஜி ஆகியோரின் ராஜினாமா ஏற்கப்பட்டு அமைச்சரவையில் இருந்து விடுவிக்கப்பட்டனர். முன்னாள் அமைச்சர் மனோ தங்கராஜ் மீண்டும் அமைச்சரவையில் சேர்க்கப்பட்டுள்ளார். அமைச்சர்கள் முத்துசாமி, சிவசங்கர் ஆகியோருக்கு கூடுதல் துறை ஒதுக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் ராஜகண்ணப்பனின் துறை மாற்றப்பட்டுள்ளது. வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி பொதுக்கூட்டம் ஒன்றில் விலை மாதருக்கும் வாடிக்கையாளருக்கும் நடந்த உரையாடல் என கூறி சைவ வைணவ சமயங்களின் புனித குறியீடுகளை ஒப்பிட்டு மிகவும் ஆபாசமாக பேசினார். அதனால் அவரை பதவியில் இருந்து நீக்க கோரி உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு விசாரணையில் உள்ளது. அதேபோல சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறையால் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளிவந்த செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராக நியமிக்கப்பட்டார். இதனால் அவருக்கு வழங்கப்பட்ட ஜாமீனை ரத்து செய்ய கோரி அமலாக்கத்துறை சார்பில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் வேண்டுமா அல்லது அமைச்சர் பதவி வேண்டுமா என்று கேள்வி எழுப்பியது. அதனால் அவர் அமைச்சர் பதவியில் தொடர்ந்தால் ஜாமீன் ரத்தாகும் சூழ்நிலை உருவானது. இவ்விரு அமைச்சர்களாலும் தமிழக அரசுக்கு கடும் நெருக்கடி ஏற்பட்டது. அதை தவிர்க்க இருவரும் ராஜினாமா செய்ய முதல்வர் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டது. அதை ஏற்று அவர்கள் இருவரும் முதலமைச்சரிடம் ராஜினாமா கடிதம் வழங்கியதாக கூறப்படுகிறது. பாலியல் தொல்லை வழக்கில் சிக்கிய பிரசன்ன வெங்கடாச்சாரியார் சதுர்வேதி எனப்படும் சதுர்வேதி சாமியார் மே இருபத்தி மூன்றாம் தேதி ஆஜராகாவிட்டால் தேடப்படும் குற்றவாளியாக அறிவிக்கப்படுவார் என்று சென்னை அல்லிக்குளம் மகளிர் நீதிமன்றம் எச்சரித்துள்ளது. சீருடை பணியாளர் தேர்வு வாரியம் ஏற்கனவே நடத்திய எஸ் ஐ தேர்வில் முறைகேடு நடந்ததால் அந்த தேர்வு பட்டியல் ரத்து செய்யப்பட்டது. இந்நிலையில் அந்த முறைகேடுகளை சரி செய்யாமல் மீண்டும் போட்டித் தேர்வை அறிவித்திருப்பதற்கு காவல்துறை வாரிசுதாரர்கள் கூட்டமைப்பு எதிர்ப்பு தெரிவித்துள்ளது.
கோவைக்கு எப்போது வந்தாலும் புத்துணர்ச்சி கிடைக்கும், எல்லோருக்கும் எல்லோமும் என்பதுதான் திராவிட மாடல் அரசு என்று துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பேசியுள்ளார். மகளிர் உரிமை தொகை திட்டம் இந்தியாவிற்கே முன்னோடி திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது என்றும், நாட்டுக்கே முன்னோடியாக தமிழகத்தின் வளர்ச்சி ஒன்பது புள்ளி ஆறு சதவீதமாக இருக்கிறது என்றும் உதயநிதி stalin கூறியுள்ளார்.